Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருள் உரை. அறிவியல் மற்றும் கல்வியில் அனைத்து முன்னேற்றங்களும் இருந்தபோதிலும் மனிதகுலம் ஏன் பின்னோக்கி செல்கிறது? பகவான் இன்று நமக்கு தெளிவாக விளக்குகிறார். இதன் மூலம் நாம் நமது வழிகளை சரி செய்ய முயற்சிக்கலாம். இன்றைய உலக அறிவியல் மற்றும் உலக அறிவு துறையில் பெரும் முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. ஆனால் அது ஒழுக்கம் மற்றும் மனிதநேயம் ஆகிய துறைகளில் பின்னோக்கி செல்கிறது. காரணம் என்ன? காரணம் நவீன மனிதனின் சுயநலமும் சுயநலமும் ஆகும். இன்று மனிதன் எந்த வேலை செய்தாலும் அதை அவன் சுயநல நோக்கத்துடன் செய்கிறான். அவனது எண்ணங்களும் செயல்களும் அனைத்தும் சுயநலத்தால் தூண்டப்படுகின்றன. உண்மையில் அவன் சுயநலத்தின் கைப்பாவையாகி விட்டான். அவன் எல்லாவற்றையும் சுயநலத்தில் கண்ணால் பார்க்கிறான். உண்மையில் அவன் சுயநலத்தின் கட்டுகளின் பிணைக்கப்பட்டு இருக்கிறான். அவன் தன் வாழ்க்கை நோக்கத்தை சுயநலத்தில் இருந்து சமூக நலனுக்கு மாற்றும் தருணத்தில் அவன் உண்மையான கல்வியின் சாரத்தை அனுபவிப்பான். எனவே மனிதன் தனது சுயநலத்தையும் சுயநலத்தையும் அகற்றி சமூகத்தின் நலன் மற்றும் முன்னேற்றம் பற்றிய உன்னத எண்ணங்களால் தன் இதயத்தை நிரப்ப வேண்டும். இந்த வழியில் அவன் தன் இதயத்தை புனித உணர்வுகளால் தூய்மையாக்கி தன் மனதின் நிலையற்ற தன்மையை கட்டுப்படுத்த வேண்டும். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் தூய இதயத்துடனும் உறுதியான மனத்துடனும் தன்னலமற்ற மனப்பான்மையுடனும் செய்தாலும் அது உங்கள் ஆன்மீக பயணத்தில் வெற்றி பாதையை நோக்கி உங்களை அழைத்து செல்லும். தெய்வீக சொற்பொழிவு ஜூன் மாதம் 24ஆம் தேதி 1996ஆம் ஆண்டு. உங்கள் நலன் சமூகத்தின் நலனுடன் பிணைக்கப்பட்டு உள்ளது என்ற நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் சமூக உணர்வை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.